திடீர்னு பார்த்தீங்கன்னா என் வீட்டுக்கு நம்ம கடையில் வந்து வாங்குற கஸ்டமர் எல்லாருக்குமே Freeya வந்து kunafa வந்து செஞ்சு கொடுன்னு சொல்லியிருந்தாரு. அன்றைக்கி நீ பண்ணியிருந்தால நல்லா இருந்துச்சு, உன் கடையை தேடி உன்னோட கஸ்டமர் எல்லாரும் ஃபீட்பேக் வந்து டேரெக்டாக சாப்பிட்டுட்டு நல்லா இருக்கு, அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா, அப்போ நீ kunafa செஞ்சு கொடுத்தனா அதுவும் இன்னும் எப்படி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க எல்லாமே வந்து சொல்லிடுவாங்க இல்லையா டேரெக்டாக, அது உனக்கு இன்னும் ஃபீல் நல்லா இருக்கும்ல சொல்லியிருந்தாங்க. நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் நான் செய்யணும்னா நான் ஒரு 100 பீஸ் இல்லை 50 பீஸ் கிட்ட வந்து kunafa வந்து செய்யணும் இல்லையா, அதுவும் ஓவனில் பேக் பண்ணி எடுக்கணும், டைம் பத்தாது இல்லையாடா திடீர்னு நீ சொல்லியிருந்தேன்னு சொன்னேன். சரி அப்போ என்ன தான் வந்து கொடுக்கலாம் Freeya, நம்ம ஏதாச்சும் நம்ம கஸ்டமருக்கு வந்து கொடுக்கணும். அதாவது ஒரு பீஸ் வாங்கினாலும் 2 பீஸ் வாங்கினாலும் அது நிறைய பேர் வந்து ரொம்ப லாங்கில் இருந்துலாம் வராங்க. அந்த டைமில் டீ கேக் நம்ம கடையில் சேல் பண்ணுவோமா என்னன்னு தெரியல, அதை நீ Freeya வந்து நம்ம கடையில் வர கஸ்டமருக்கு கொடுத்துடலாம் இல்லையா சொல்லியிருந்தாங்க. அதனால் நான் டீ கேக்கே வந்து பண்ணிட்டேன். குனஃபாவுமே வந்து பண்ணலான் இருக்கோம். நம்மக்கிட்ட வந்து அதிகமாக வாங்குறாங்க இல்லையா, அதாவது நம்ம கடையில் வந்து நிறைய பீசஸ் வந்து கேக் வாங்குவாங்க, அவங்களுக்கு எதனா வந்து கொடுக்கணும், அதுக்கு பதில் நம்ம kunafa வந்து கொடுக்கலான் இருக்கோம். இப்போ கிடையாதுங்க, நான் எல்லாமே வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன் எப்போ எப்போ நம்ம Freeya வந்து கொடுக்க போகிறோன்ட்டு. ஆனால் நாளைக்கு வந்து நம்ம கடையில் வந்து வாங்குறவங்க எல்லாருக்குமே வந்து டீ கேக் வந்து Freeya வந்து கொடுக்க போகிறோம். ஆனால் இப்போ செய்கிற டீ கேக் வந்து சுத்தமாக வந்து பத்தாது. ஆனால் இப்போ நான் செஞ்சது வந்து எல்லாமே வந்து பாண்டிச்சேரியில் கொடுக்கறதுக்கு பண்ணியிருக்கேன். நான் மறுபடியும் ஒரு 3 kg இல்லை 2 kg கிட்ட வந்து டீ கேக் தனியாக வந்து பண்ணணும். அது நம்ம கடையில் வர கஸ்டமருக்காக நான் செய்ய போகிறோம். நீங்கள் கொஞ்சம் காலையிலே வந்து வாங்கினீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஏன்னா ஈவினிங் டைமில் பத்தமா பத்தாதான்னு தெரியலையே.